30வது தேர்வு. இதுக்கு முன்னாடி 29 தேர்வுகள் பார்த்துருந்தோம். அது பார்க்கலன்னா பாருங்கள். 29வது தேர்வு மட்டும் இன்னும் அப்லோட் பண்ணல. கொஸ்டின்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கனால பெண்டிங் இருக்குது. நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன். இது பாருங்கள், உவமையும் பொருளும். உவமையும் பொருளில் முக்கியமான வினாக்கள் பார்க்க போகிறோம். ஒரு 100 வினாக்கள் கிட்ட இருக்குது. ஸோ எவ்வளோ கரெக்டாக உங்களால் ஆன்சர் பண்ண முடியும்னு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா குரூப் 4 சிலபஸில் இருக்குது உவமையும் பொருளும். அதே மாதிரி மரபு தொடர் இருக்கும். மரபு தொடர் தனியாக பார்த்துங்க. இது வந்து உவமையும் பொருளும், அதாவது திருக்குறளில் இருக்க உவமை. ஸோ அங்கங்கே கவர் ஆகும் பழமொழிகள். ஸோ அந்த மாதிரி உவமை, அதில் அந்த கவர் ஆகிற அந்த போலன்ற உவமை அது கொடுத்து நம்ம கேட்பாங்க. பாருங்கள், 2359வது வினா, மரப்பாவை நாணால் உயிர் மருட்டல் போல உவமை தொடர் உணர்த்தும் பொருள் என்ன? இது ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வரும், மயங்குதல். மரப்பாவை நாணால் உயிர் மருட்டல் போல. ஸோ அந்த மரப்பாவைக்கு பார்த்தீங்கன்னா உயிர் வராது. ஸோ அது உயிர் வந்தால் எப்படி இருக்குன்னா அது மயங்குதல் மாதிரி இருக்கும். ஸோ அதான் ஆன்சர். மரப்பாவை நாணால் உயிர் மருட்டல் போல என்பது மயங்குதல். அடுத்து பாருங்கள், உடலும் உயிரும் போல. உடலும் உயிரும் போல. ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒற்றுமை அல்லது நெருக்கம். ரெண்டுமே ஆப்ஷன், ரெண்டில் ஏதாவது ஒன்று ஆப்ஷனில் வரும் நமக்கு. உடலும் உயிரும் போல என்பது ஒற்றுமை அல்லது நெருக்கம். அடுத்தது காட்டும் பளிங்கு போல. அடுத்தது காட்டும் பளிங்கு போல. ஸோ இது பார்த்திங்கன்னா வெளிப்படுத்துதல், வெளிப்படுத்தல். அடுத்து பாருங்கள், அத்தி பூத்தாற் போல. அத்தி பூத்தாற் போல என்பது ஒரு அரிய செயல். ஸோ இது பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் பூக்காது. பூத்தால் என்பது ஒரு அரிய செயல். அடுத்து என்ன பாருங்கள், தாமரை இலை தண்ணீர் போல. தாமரை இலை தண்ணீர் போல. இது ஆன்சர் பார்த்தீங்கன்னா பற்றின்மை. ஸோ தாமரையில் தண்ணீர் வந்து ஸ்டெடியாகவே இருக்காது, அங்கேயும் பார்த்தீங்கன்னா அது பாட்டா ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால் இது பார்த்தீங்கன்னா பற்றின்மை, பட்டும் படாமல் இருக்கும். அடுத்து பாருங்கள், நகமும் சதையும் போல. நகமும் சதையும் போல. இது பார்த்தீங்கன்னா இணை பிரியாமை அல்லது ஒற்றுமை. ஸோ ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இணை பிரியாமை தான் மேக்ஸிமம் இருக்கும். நகமும் சதையும் போல ஒற்றுமை அல்லது இணை பிரியாமை. அடுத்து பாருங்கள், நாயும் பூனையும் போல. நாயும் பூனையும் போல என்பது ஆப்ஷன் டி வரும், பகை. ஸோ கீரியும் பாம்பும். ஸோ அது வந்தாலும் பகை தான் வரும். அதே மாதிரி நாயும் பூனை. ஸோ இதுக்கு ரெண்டுக்கும் ஆகாது, அது மாதிரி அதுக்கும் ரெண்டுக்கும் ஆகாது. ஸோ பகை என்பது சரியான விடை. அடுத்து பாருங்கள், ஒட்கத்தின் ஊற்றாம் துணை போல. ஒட்கத்தின் ஊற்றாம் துணை போல. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் திருக்குறளில் தான் கேட்பாங்க. திருக்குறள்லேருந்து கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நிறைய டைம் எக்ஸாம் கேட்டுறாங்க. இது பார்த்தீங்கன்னா திருக்குறள் இருக்கிற லைன் தான், ஒட்கத்தின் ஊற்றாம் துணை போல. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஊன்றுகோல். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் லைன் பார்த்தீங்கன்னா கல்வியை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஃபஸ்ட் லைனில் கல்வியை மென்ஷன் பண்ணிவிட்டு இந்த செகண்டில் பார்த்தீங்கன்னா கல்வி இருந்தால் எப்படி இருக்குன்னா ஒட்கத்தின் துணை போல. துணைனா என்ன? ஊன்றுகோல் மாதிரி கல்வி உதவும். அடுத்து பாருங்கள், செந்தமிழும் சுமையும் போல. செந்தமிழும் சுவையும் போல. ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒற்றுமை. ஸோ செந்தமிழ் படிக்க படிக்க சுவை மாதிரி இருக்கும். செந்தமிழ் சுவையும் போல ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒற்றுமை. அடுத்து பாருங்க, அனலில் விழுந்த புழு போல.
அனலில் விழுந்த புழு போல. ஸோ இது பார்த்தீங்கன்னா வேதனை. அடுத்து பாருங்கள், கனி இருப்ப காய் கவர்ந்தது போல. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா திருக்குறள் லைன் தான். கனி இருப்ப காய் கவர்ந்தது போல என்பது அறியாமை அல்லது தேவையற்ற செயல். ஸோ கனினா பழம் இருக்கும்போது காயை வந்து சாப்பிட்றது எப்படின்னா அறியாமை அல்லது தேவையில்லாத ஒரு செயல். அடுத்து பாருங்கள், இடியோசை கேட்ட நாகம் போல. ஸோ இது பார்த்தீங்கன்னா நடுக்கம். இடியோசை கேட்ட நாகம் பார்த்தீங்கன்னா நடுங்கும். அடுத்து பாருங்கள், வேலிய பயிரை மேய்ந்து போச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டைம் எக்ஸாமில் கேட்கப்பட்ட பாயிண்ட். வேலிய பயிரை மேய்ந்தது போல. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி நயவஞ்சகம். ஸோ வேலி பார்த்தீங்கன்னா பயிருக்கு சேஃப்டியாக இருக்கணும். ஸோ அதுவே இப்போ வேலியே பயிரை மேய்ந்தது எப்படின்னா நயவஞ்சகம், ஏமாத்துறது. அடுத்து பாருங்கள், இலைமறை காய் போல. இலைமறை காய் போல என்பது வெளிப்படுதல். அடுத்து பாருங்கள், பழம் நழுவி பாலில் விழுந்தது போல. பழம் நழுவி பாலில் விழுந்தது போல என்பது இன்ப மிகுதி. அடுத்து பாருங்கள், மழை காணா பயிர் போல. மழை காணா பயிர் போல என்பது வாடுதல். மழை காணாமல் பயிர் நீண்ட நாளாக இருக்கிறது வாடுதல். அடுத்து பாருங்கள், பத்தரை மாற்று தங்கம் போல. பத்தரை மாற்று தங்கம் போல இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்சர் பெருமை. அடுத்து பாருங்கள், செவிடன் காதில் ஊதிய சங்கு போல. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ பயனின்மை. அடுத்து பாருங்கள், கண் கட்டு வித்தை போல. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆன்சர் மாயத்திரை. அடுத்து பாருங்கள், குன்றின் மேலிட்ட விளக்கு போல. குன்றின் மேலிட்ட விளக்கு போல என்பது பயனுடைமை, பயன் அல்லது வெளிச்சம். அடுத்து பாருங்கள், ஆலையில் அகப்பட்ட துரும்பு போல. ஆலையில் அகப்பட்ட துரும்பு போல என்பது துன்பம். நீர் மேல் எழுத்து போல. நீர் மேல் எழுத்து போல என்பது நிலையற்றது. ஸோ எழுதின உடனே அழிஞ்சிரும். அடுத்து பாருங்கள், பசுமரத்தாணி போல. இதுவும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட எக்ஸாமில் கேட்கப்பட்டது. பசுமரத்தாணி போல என்பது எளிதாக பதிதல். அடுத்து பாருங்கள், அனலில் பட்ட மெழுகு போல. அனலில் பட்ட மெழுகு போல என்பது என்ன? ஸோ உடனே உருகிடும், துன்பம் கண்டு உருகுதல். அடுத்து பாருங்கள், அவளை நினைத்து உரலை இடித்தாற் போல. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா எக்ஸாமில் நிறைய டைம் கேட்கப்பட்டது. எண்ணமும் செயலும் ஒத்து வராமை. அடுத்து பாருங்கள், அலை ஓய்ந்த கடல் போல. இது பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ அமைதி. ஸோ பார்த்தோன்னா ஈஸியாக ஆன்சர் பண்ணலாம் சொல்லியிருக்கலாம். அடுத்து பாருங்கள், குரங்கு கையில் அகப்பட்ட பூமாலை போல. இது உடனே நாசம் பண்ணிடும். இதெல்லாம் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்கள், ஞாயிறு கண்ட தாமரை போல. ஞாயிறு கண்ட தாமரை போல என்பது மகிழ்ச்சி. ஸோ ஞாயிறு சூரியன், சூரியனை கண்ட தாமரை போல என்பது மகிழ்ச்சி. அடுத்து பாருங்கள், வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவது போல. வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவது போல என்பது வருத்தம்.
அடுத்து பாருங்கள், கண்ணிலாதான் கண் பெற்று இழந்தது போல. கண்ணிலாதான் கண் பெற்று இழந்தது போல என்பது தவிப்பு. அடுத்து பாருங்கள், ஆப்பசைத்த குரங்கு போல. ஆப்பசைத்த குரங்கு போல என்பது சிக்குதல். ஸோ அந்த குரங்கு கதை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். குரங்கு அந்த பழத்தை எடுக்கிறத கூடத்துக்குள்ளே கையை விட்டு மாட்டிக்கும், சிக்குதல். அடுத்து பாருங்கள், நண்பால் கலந்தீமையால் திரிதல் போல. ஸோ இந்த நல்ல பால் பார்த்தீங்கன்னா அந்த களத்தோட தீமையால் திரிதல் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வீணாக போகிறது. ஸோ நல்ல பாலை வீணாக போன களத்தில் வச்சா அது வீணாக போயிடும். திரிதல்னா அது கெட்டு போயிடும். அடுத்து பாருங்கள், கல்மடை திறந்தாற் போல. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா கல்மடை திறந்தாற் போல. ஸோ அந்த இதே மாதிரி மடை திறந்த வெள்ளம் போல், அதுவும் எக்ஸாமில் கேட்பாங்க. மடை திறந்த வெள்ளம் போல், அதுவும் பார்த்தீங்கன்னா வேகமாக வெளியேறுதல் வரும். அடுத்து பாருங்கள், கடலில் கரைத்த காயம் போல. சாரி, இது பெருங்காயமா? கடலில் கரைத்த பெருங்காயம் போல. இது பார்த்தீங்கன்னா பயனற்றது, வீணாக போயிடும். அடுத்து பாருங்கள், அகழ்வாரை தாங்கும் நிலம் போல. இது பார்த்தீங்கன்னா பொறுமை. ஸோ இது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நிறைய டைம் படிச்சிருப்போம். அகழ்வாரை. ஸோ நிலத்தை அகழ்றதை தாங்கிறது பொறுமை. ஸோ அது மாதிரி நம்ம தாங்கிறது. அடுத்து பாருங்கள், இலவு காத்த கிளி போல. இலவு காத்த கிளி போல என்பது ஏமாற்றம். ஸோ அந்த கதை நிறைய நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இலவு காத்த கிளி போல என்பது ஏமாற்றம். அடுத்து பாருங்கள், பேடிகை வாளாண்மை போல கெடும். பேடிகை, இந்த பேடிகையில் வாழை வச்சுட்டு யூஸ் ஆகாமல் வாளாண்மை வேஸ்ட்டாக வச்சுருக்கிறது வீணாக போகும். ஸோ இது எப்படி, இது என்ன ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா முயற்சியின்மை. ஸோ அந்த வாளை வச்சுட்டு எந்த யூஸ் முயற்சியே பண்ணாமல் பேடிகைனா உரை, வாள் வைக்கிற உரை, அது அந்த வாளை வச்சுட்டு யூஸ் பண்ணாமல் இருக்கிறது முயற்சியின்மை. அடுத்து பாருங்கள், தாயை கண்ட சேயை போல. தாய்னா கொஞ்சம் தான் அம்மா வருவாங்க. தாயை கண்ட அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா இன்பம் அல்லது அதிக மகிழ்ச்சி. அடுத்து பாருங்கள், அடியற்ற மரம் போல. ஸோ இது பார்த்தீங்கன்னா வீழ்தல், அடி இல்லாத மரம் வீழ்ந்துடும். அடுத்து பாருங்கள், ஏகப்பட்ட டைம் எக்ஸாம் கேட்கப்பட்டது. ஸோ லாஸ்ட் டைம் குரூப் 4ல் கூட கேட்டாங்கன்னு நினைக்கிறேன். உள்ளங்கை நெல்லிக்கனி போல. இது பார்த்தீங்கன்னா ஆன்சர் தெளிவு. உள்ளங்கை நெல்லிக்கனி போல என்பது தெளிவு அல்லது வெளிப்படைத்தன்மை வரும். உள்ளங்கை நெல்லிக்கனி போல என்பது வெளிப்படைத்தன்மை அல்லது தெளிவு. அடுத்து பாருங்கள், கொடுக்கும் தேலாய் கொட்டுவதேன். கொடுக்கும் தேலாய் கொட்டுவதேன். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா வருத்தம். அடுத்து பாருங்கள், அன்றளந்த மலர் போல. அன்றளந்த மலர் போல என்பது மலர் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக விரினா எப்படி இருக்கும், புத்துணர்வாக இருக்கும். அடுத்து பாருங்கள், பகலவனை கண்ட பனி போல. பகலவன் என்பது சூரியன். சூரியனை கண்ட பனி பார்த்தீங்கன்னா விலகிரும், நீங்குதல். அடுத்து பாருங்கள், பொறுப்புலி புலியோடு சிலைத்த போல. ஸோ இது பார்த்தீங்கன்னா சண்டை போடுறது, எதிர் எதிர் நின்று போரிடல். அடுத்து பாருங்கள், உமி குற்றி கை சலித்தது போல. உமி குற்றி கை சலித்தது போல என்பது வருத்தம்.
அடுத்து பாருங்கள், ஆப்பறைந்த மரம் போல். இது பார்த்திங்கன்னா உறுதி வரும். ஸோ மரத்தில் அந்த ஆயிரம் ஆணி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆணி ஸ்ட்ராங்காக இருக்கும்னா மரம் போயிடும். ஸோ உறுதி. அடுத்து பாருங்கள், இரும்பை கண்ட காந்தம் போல். ஸோ இது பார்த்திங்கன்னா கவர்ச்சி. அடுத்து பாருங்கள், அழுத பிள்ளைக்கு வாழைப்பழம் போல். அழுத பிள்ளைக்கு வாழைப்பழம். ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா ஏமாற்றம் தான். ஸோ அழுத பிள்ளை அழுதுட்டு இருக்கப்போ அது ஏமாற்றி வாழைப்பழம் கொடுத்தா தின்னணும். ஸோ அது பார்த்திங்கன்னா ஏமாற்றுதல். அடுத்து பாருங்கள், இடி விழுந்த மரம் போல். ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா வேதனை. அடுத்து பாருங்கள், பொன் மலர் மனம் பெற்றது போல். பொன் மலர்னு ஒரு மலர் கிடையாது. ஸோ அப்படி இந்த பொன் மலர் ஒன்று இருந்ததுன்னா அது எக்ஸ்ட்ரா ஒரு மனம் பெற்றது எப்படின்னு கேட்குறாங்க. ஸோ எந்த மாதிரினா பொருட்செல்வர் அறிவு பெறுவது, அறிவு செல்வத்தை தேடிக்கூடாது. ஸோ அவர்கிட்ட வந்து நிறைய பொருட்செல்வர் இருக்குது, பொருள் நிறைய செல்வராக இருக்கார், பொருள்லாம் வச்சுருக்காரு. ஸோ அவருக்கு எக்ஸ்ட்ரா அறிவு கிடைக்கிறது எந்த மாதிரினா பொன் மலர் மனம் பெற்றது போல். அடுத்து பாருங்கள், உடும்பு பிடி போல். பார்த்தீங்கன்னா பிடிப்பு. அடுத்து பாருங்கள், ஒண்ட வந்த பிடாரி வளர்ப்பு பிடாரியை ஒண்டினாட் போல. ஸோ இது பார்த்தீங்கன்னா விரட்டுதல். அடுத்து பாருங்கள், குளிக்க போய் சேற்றை பூசிக்கொண்டு வருவது போல். ஸோ இது பார்த்தீங்கன்னா குறும்புகளில் ஈடுபடுவது. ஸோ குளிக்க போனால் குளிச்சுட்டு மட்டும் வரணும், அதை விட்டு தேவையான விளையாடினா என்ன ஆகும்? சேற்றை பூசிக்கொண்டு வருவது. ஸோ இதுதான் குறும்புகளில் ஈடுபடுவது. அடுத்து பாருங்கள், அச்சில் வார்த்தாற் போல. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரே சீராக. அடுத்து பாருங்கள், ஆழம் தெரியாமல் காலை விட்டது போல். ஸோ இதுதான் திட்டமிடாமை. அடுத்து பாருங்கள், ஊமை கண்ட கனவு போல. ஸோ இது பார்த்தீங்கன்னா தவிப்பு அல்லது கூற இயலாமை. ஊமை கண்ட கனவு அது வாய் திறந்து சொல்ல முடியாது. அடுத்து பாருங்கள், கரையான் புற்றெடுக்க கருநாகம் குடி, சாரி, கரையான் புற்றெடுக்க கருநாகம் குடி புகுந்தது போல. ஸோ இது பார்த்தீங்கன்னா அத்துமீறல். அடுத்து பாருங்கள், அரை கிணறு தாண்டியவன் போல. இது பார்த்தீங்கன்னா ஆபத்து. அரை கிணறு மட்டும் தாண்டினா மீதி கிணறு தாண்ட முடியாது. ஸோ மீதி கிணறு தாண்டணும், தாண்டலைன்னா நமக்கு ஆபத்து. அடுத்து பாருங்கள், உமையும் சிவனும் போல. சிவன் பார்வதி. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒற்றுமை அல்லது நட்பு அல்லது நெருக்கம். அடுத்து பாருங்கள், ஏழை பெற்ற செல்வம் போல. இது பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி. ஏழை பெற்ற செல்வம் மகிழ்ச்சி. அடுத்து பாருங்கள், இஞ்சி தின்ற குரங்கு போல. ஸோ நிறைய டைம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆன்சர் விழித்தல். அடுத்து பாருங்கள், கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் போல. ஸோ இது பார்த்தீங்கன்னா காலதாமதம், காலதாமதித்து உணர்தல். அடுத்து பாருங்கள், உச்சந்தலையில் ஆணி அறைந்தது போல. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா உறுதி. ஸோ அந்த மரத்தில் ஆணி அடித்தாலும் உறுதி, அதே மாதிரி உச்சந்தலையில் ஆணி அறைந்ததும் உறுதி தான். அடுத்து பாருங்கள், எட்டா பழம் புளித்தது போல. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஏமாற்றம். எட்டா பழம் புளித்தது மாதிரி ஒரு ஏமாற்றம்.
அடுத்து பாருங்கள், கயிறற்ற பட்டம் போன்று. ஸோ இதுனா தவித்தல் அல்லது வேதனை. அடுத்து பாருங்கள், காய்ந்த மாடு கம்பங்கொல்லையில் மேய்ந்தாற் போல. ஸோ இது பார்த்தீங்கன்னா வேகம். அடுத்து பாருங்கள், திருடனை தேள் கொட்டியது போல. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா வேதனை. அடுத்து பாருங்கள், தொட்டனை தூறும் மணற்கேணி போல. தொட்டனை தூறும் மணற்கேணி என்பது அறிவு. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கட்டணை தூறும் அறிவு. ஸோ அந்த மணற்கேணி, அந்த மணலில் கேணி பார்த்தீங்கன்னா தோண்ட தோண்ட தண்ணி வந்துட்டே இருக்கும். அதே மாதிரி படிக்க படிக்க அறிவு சுரக்கும். அடுத்து பாருங்கள், எள்ளில் எண்ணெய் போல். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒளிந்திருத்தல் மறைவு. ஸோ எள்ளுலேருந்து எண்ணெய் எடுக்கிறது, அது பார்த்தீங்கன்னா அந்த எள்ளு உள்ளதான் எண்ணெய் மறைந்திருக்கும். ஸோ ஒளிந்திருத்தல் மறைவு வரும். அடுத்து பாருங்கள், கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல். கலக்கம் வருத்தம். அடுத்து பாருங்கள், சும்மா கிடந்த சங்கை ஊதி கெடுத்தது போல. பார்த்தீங்கன்னா வேண்டாத வேலை, கேடு செய்தல். அடுத்து பாருங்கள், நீருக்குள் பாசி போல். இது பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் பி நட்பு வரும். நீருக்குள் பாசி இருக்கிறது நட்பு. அடுத்து பாருங்கள், சிவபூஜையில் கரடி போல. விருப்பமின்மை, தேவையற்ற வரவு. அடுத்து பாருங்கள், நத்தைக்குள் முத்து போல். நத்தைக்குள்ள முத்து இருக்காது, அப்படி இருந்தால் உயர்வு அல்லது மேன்மை. அடுத்து பாருங்கள், தாயை போல பிள்ளை. இதுதான் தொடர்பு. அடுத்து பாருங்கள், காண மயிலாட அது கண்டு ஆடும் வான்கோழி போல. ஸோ மயில் பார்த்தீங்கன்னா அழகாக ஆடும். ஸோ அதை மாதிரி அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கிறது தாழ்வு அல்லது உயர்வின்மை. அடுத்து பாருங்கள், பாம்பின் வாய்த்தேரை போல. பாம்பின் வாய்த்தேரை போல என்பது மீளாமை. ஸோ பாம்பு வாயில் அந்த பார்த்தீங்கன்னா தவளை மாதிரி தேரை இருக்கும், அது போய் மாட்டிக்கிறது மீள முடியாமை. அடுத்து பாருங்கள், கடை தேங்காயை எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைத்தது. ஸோ இது பார்த்தீங்கன்னா பிறரை ஏமாற்றுதல். கடை தேங்காய்னா வீணாக போன தேங்காய், இதை எடுத்து பிள்ளையாருக்கு உடைத்தது என்பது ஏமாற்றுதல். அடுத்து பாருங்கள், சிதறிய முத்து போல. சிதறிய முத்து போல என்பது பயனின்மை. அடுத்து பாருங்கள், சீரிய நாகம் போல். சீரிய நாகம் போல் என்பது கோபம். அடுத்து பாருங்கள், புளியம்பழமும் தோடும் போல. ஸோ ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒன்றா தான் இருக்கும், ஒற்றுமை. அது தோட்டுக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா புளியம்பழம் இருக்கும். அடுத்து பாருங்கள், முக்காலம் உணர்ந்த முனிவர் போல. பார்த்தீங்கன்னா அனைத்தும் அறிதல், அறிந்தவர். அடுத்து பாருங்கள், காட்டு தீ போல. காட்டு தீ போல என்பது வேகமாக பரவுதல். அடுத்து பாருங்கள், தோன்றி மறையும் வானவில்லை போல. தோன்றி மறையும் வானவில்லை போல என்பது நிலையாமை.
அடுத்து பாருங்கள், நான் அறுத்த வில் போல். நான் அறுத்த வில் போல் என்பது பயனற்றது. அடுத்து பாருங்கள், குடத்தில் இட்ட விளக்கு போல. சாரி, இது மிஸ்டேக் ஆயிடுச்சு, இது போல. குடத்தில் இட்ட விளக்கு போல என்பது இகழ்ச்சி அல்லது அடக்கம். ஸோ ரெண்டு பொருளில் வரும். குடத்தில் இட்ட விளக்கு என்பது இகழ்ச்சியும் குறிக்கும், அதே மாதிரி அடக்கமாக இருக்கிறதையும் குறிக்கும். உள்ளே மட்டும் கொஞ்சமாக இது பண்ணுறது இகழ்ச்சி, அதே மாதிரி உள்ளே மட்டும் அடக்கத்தையும் குறிக்கும் இது குடத்தில் இட்ட விளக்கு. அடுத்து பாருங்கள், வேம்பும் அரசும் போல. வேம்பும் அரசும் போல என்பது ஒற்றுமை. அடுத்து பாருங்கள், சித்திர புதுமை போல. சித்திர புதுமை போல என்பது அழகு. அடுத்து பாருங்கள், மலரும் மனமும் போல. மலரும் மனமும் போல என்பது ஒற்றுமை. அடுத்து பாருங்கள், சர்க்கரை பந்தலின் தேன் பொழிந்தாற்போல். ஸோ இது பார்த்தீங்கன்னா இன்பம். சர்க்கரை பந்தலில், ஸோ ஏற்கனவே சர்க்கரை, அதில் தேன் பொழியிறது இன்பம். அடுத்து பாருங்கள், சொன்னது சொல்லும் கிளிப்பிள்ளை போல. இது பார்த்தீங்கன்னா அறிவின்மை. அடுத்து பாருங்கள், பசுத்தோல் போர்த்திய புலி போல். இது பார்த்தீங்கன்னா நயவஞ்சகம். இது பார்த்தீங்கன்னா திருக்குறள் ஒரு லைன் தான். பசுத்தோல் அந்த போர்த்திட்டு அந்த புலி மாதிரி புளியாக மாறுறது நயவஞ்சகம் அல்லது ஏமாற்றுதல். அடுத்து பாருங்கள், கோலை எடுத்தால் குரங்கு போல். ஸோ பார்த்தீங்கன்னா பயம். கோலை எடுத்தால் குரங்கு மாதிரி மாறிடுவாங்க. ஸோ அவங்கள பார்த்தா நமக்கு பயமாக இருக்கும். அடுத்து பாருங்கள், நீரும் நெருப்பும் போல. ஸோ ஒன்று ஒன்று எப்பயுமே விலகி தான் இருக்கும், விலகுதல். அடுத்து பாருங்கள், புற்றீசல் போல. ஸோ இது பார்த்தீங்கன்னா பெருகுதல். ஒரு ஈசல் அந்த புற்று கட்ட ஆரம்பிச்சா அது மட்டும் பெருகிட்டே இருக்கும். அடுத்து பாருங்கள், சாயம் போன சேலை. ஸோ இது பார்த்தீங்கன்னா மதிப்பு இருக்காது. அடுத்து பாருங்கள், செல்லரித்த ஓலை போல். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டு தான், பயனின்மை. ஸோ செல்னா பார்த்தீங்கன்னா கரையான தான் குறிக்கும். கரையான அந்த ஓலையெல்லாம் ஃபுல்லாக அரிச்சிட்டா அது பார்த்து வேஸ்ட் ஆகிடும் ஓலை, தென்னை ஓலை. அடுத்து பாருங்கள், மரமேற்றின வண்டி போல். ஸோ இது பார்த்தீங்கன்னா சுமை. வண்டியில் நிறைய மரத்தை ஏற்றினா அது சுமையாயிடும். அடுத்து பாருங்கள், பற்று மரம் இல்லா கொடி போல. பற்று மரமில்லா கொடி போல என்பது ஆதரவின்மை அல்லது துன்பம். அடுத்து பாருங்கள், சேற்றில் பிறந்த செந்தாமரை போல். சேற்றில் பிறந்த செந்தாமரை என்பது மேன்மை அல்லது உயர்வு. அடுத்து பாருங்கள், லாஸ்ட் ஒன் பாருங்கள், பாய்மரம் சாய்ந்தது போல. ஸோ இது பார்த்தீங்கன்னா விழுதல். ஸோ 100 மார்க் எவ்வளோன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.